ஹாய் RJF, நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன்.
RJF.
இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஓவரா கமெண்ட்ல என்ன கேட்குறாங்கன்னா,
ஏய் நில்லு, நீ ஸ்கூலில் போல, உங்கள் ஏஜ் என்ன சொல்லு ஃபஸ்ட்டு.
அதெல்லாம் சொல்லிக்கிருக்கேன், இருங்க இருங்க இருங்க.
சரி ஓகே ஓகே சொல்லு சொல்லு.
எல்லாரும் கமெண்ட்ஸில் அதிகமாக என்ன கேட்குறாங்கன்னா, என்னோட ஏஜ் என்ன, எங்களோட ஏஜ் என்னன்னு தான் கேட்குறாங்க. நாங்கள் இப்போ தாங்க போய் ஸ்கூல் போயிட்டு வந்தோம். எக்ஸாம்ஸ் ரொம்ப பப்ளிக் எக்ஸாமாக இருக்கா, கொஞ்சம் தலைவலியாக இருக்கு. நான் 10th படிக்கிறேன், உங்க 12th படிக்கிறாங்கங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா?
ஆமாப்பா, நானும் 2 அரியர் வச்சுருக்கேன். எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி ஏன் ஏஜ் என்ன ஏஜ் என்ன சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே எங்களோட ஏஜ் சொல்லிட்டேன். எனக்கு வந்து 24, ஜானுக்கு வந்து 20 போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாருமே வந்து கேட்குறீங்க குழந்தை திருமணம் அது இதெல்லாம் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. குழந்தை திருமணமாக இருந்தால் ஃபஸ்ட்டு எப்படி போய் நாங்கள் கவர்மெண்ட்டில் போய் நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி இது பண்ணுவாங்க. அவங்க குழந்தை திருமணம் தான் படகு அடிச்சு அமுச்சு விட்ருவானுங்களா? இது வந்து ஐயோ நான் எப்படி சொல்கிறதுன்னு சொல்ல, இவனுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்கி, நம்ம சொன்னாலும் நம்ப மாட்டேங்க. நான் போன வீடியோவில் வந்து ரிஜிஸ்டர் காப்பியே ஃபுல்லாக பார்த்துட்டேன். இங்கேயும் கேட்குறீங்க, இன்ஸ்டால வந்தும் கேட்குறீங்க, என்னதான்டா வேணும் உங்களுக்கு? சரி, இது எனக்கு தலைவலியாக இருக்குது ஜானு. ஃபர்ஸ்ட் அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சொன்னதை அவங்க நம்ப மாட்டாங்க, பேசாம நம்ம ஸ்கூலுக்கு போயிடுவோம். நாங்கள் ஸ்கூலுக்கு போனால் ஓகே தான்.
ஸ்கூலுக்கு போனால் என்னையும் சேர்த்துக்க மாட்டாங்களே. நானே அங்கே அழுது பிடிச்சி தான் வந்திருக்கேன்.
என்னைய போனால் நான் என்னன்னு கேட்பாங்க, அப்புறம் உடனே பரவாயில்ல நீயாவது ஏதாவது சொல்லி சேர்த்துக்கோன்னு
நான் அழுது பிடிச்சி வந்தேன் முடிச்சுட்டு.
நீங்கள் சொன்ன மாதிரியும் கமெண்ட் பாக்ஸில் சொன்ன மாதிரியும் நாங்கள் ஸ்கூலுக்கு போயிடுறோம்டா, வேறு வழி இல்லைடா எங்களுக்கு. இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஜானு வந்து எத்தனை சேர்க்கலாம்? ஜான் ஓகே ஜான், நீ சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நீ 10th சேர்ந்துரு, நான் 12th சேர்ந்துறேன். ஓகே தானே? இப்போ என்ஜாய் தானே, ஹாப்பி தானே? அகைன் மறுபடியும் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகலையா, உங்கள் ஏஜ் என்ன சொல்லுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்டா எவ்வளோ டைம் தான் கேட்பீங்க? நான் எவ்வளோ டைம் நான் ரிப்ளை அகைன் நான் ரிப்ளை பண்ணி பண்ணி தலையே வலிக்கும். எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் மாமா ஸ்கூலுக்கு போகிறோன்னு சொல்கிறோமே, யூனிஃபார்ம் எப்படி?
ஆமாம்,
ஓகே, நான் எங்கள் அம்மாட்ட கேட்டு என்னோட யூனிஃபார்ம் இருக்குது, அதை நான் போட்டுப்பேன். உங்களுக்கு?
எனக்கா? எனக்கு இல்லை. யாராவது கமெண்ட் பண்ணுறீங்களா ஏஜ் என்னன்னு, உங்களோட யூனிஃபார்ம் தான் தாங்க, நான் அதையே போட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் தானே சொல்கிறீங்க ஸ்கூல் போங்கன்னு, நீங்களே தாங்க, நாங்கள் போட்டுட்டு போகிறோம்.
மறுபடியும் வந்து உங்கள் ஏஜ் என்ன, நீங்கள் ஸ்கூல் போகலையான்னு சொல்லி கேட்காதீங்கடா, முடியலடா எங்கே இருந்து. அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் ஓடி போய் மேரேஜ் பண்ணிட்டோம், ஓடி போய் மேரேஜ் பண்ணிட்டோம், ஓடி போய்லாம் நாங்கள் மேரேஜ் பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு விளாகில் சொன்ன மாதிரி என்னோடய ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து நாங்கள் வேறு அளவு கிராண்டாக எல்லாரும் வச்சு பண்ணோம். ஸோ இப்போ ரிஜிஸ்டர் பண்ண ஒரே ரீசன்காண்டி தான் நாங்கள் வந்து ஜானு வீட்டு சைட்லேருந்து பாதி வந்தாங்க, எங்கள் வீட்டு சைட்லேருந்து பாதி வந்தாங்க. நாங்கள் எல்லாம் கோயிலில் வச்சு மேரேஜ் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். நீங்கள் கேட்கலாம், அப்புறம் ஏன் ப்ரோ நீங்கள் வீடியோவில் வந்து 2 பேர் மட்டும்தான் வந்தீங்க, ஆளே யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நாங்கள் ஃபஸ்ட்டே ஒரு காரில் வந்து பாதி பேர்த்த எல்லாத்தையும் வீட்டுக்கு அமுச்சிட்டோம். நாங்கள் ரெண்டாவது வாரத்துலேருந்து காரில் தான் நாங்கள் வந்தோம். ஸோ அதனால் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் தானே அப்படின்ட்டு நாங்கள் டிலே பண்ணி வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்தோம். மறுபடியும் வந்து தயவு செஞ்சு கேட்காதீங்க, என்னால் ரிப்ளை பண்ண முடியல. சரிங்க, ரிப்ளை பண்ணி ரிப்ளை பண்ணி கை தாண்டா வலிக்குது.
ஏன் மாமா
ஜானு ஒரு நிமிஷம் இரு. நீங்கள் ஸ்கூல் போகல, உங்கள் ஏஜ் என்ன அப்படி தாண்டி கேட்கானுங்க. நம்ம எவ்வளோ சொன்னாலும் சரி கேட்க மாட்டேங்க, அதே தானே கேட்பீங்க.
கொஞ்ச நேரத்துல நான் ஷாக் ஆயிட்டேன்.
நான் மறுபடியும் welcome பண்ணுறேன், நீங்கள் மறுபடியும் பண்ணுங்க, அதே கேள்வி தான் கேட்பீங்க தெரியும். நான் நெக்ஸ்ட் வீடியோவும் நான் இதை தான் பற்றி பேசணும் போல இருக்கு. உள்ளடா நாங்கள் ஸ்கூலுக்கே போகிறேன்டா, என்னை விட்டுருங்கடா தயவு செஞ்சு என்ன. ஓகே தானே?
உங்களை சேர்த்தாலும் என்னை சேர்க்க மாட்டாங்க.
நீ சேர்க்கலாட்டா பரவாயில்ல, ஆயாவாவது சேர்ந்துரு, நாங்கள் வாட்ச்மேனாவது சேர்ந்துடுறேன், வேறு வழி இல்லை. எனக்கு இதுதான் கரெக்டாக இருக்குது. எவ்வளோ கமெண்ட் தெரியுமா? அப்போ எல்லா கமெண்ட்லையும் இதில் கேட்கறத விட இன்ஸ்டாவில் கேட்குறீங்களா? எப்பா நான் ரிப்ளை பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். ஜாலியாக போய்கிட்டு இருந்த லைஃப்பை இப்படி கேள்வி கேட்டு எங்களையும் பேச வச்சு வீடியோ போட வச்சுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நியாயமா கொஞ்சமாவது? சரி ஓகே, இதுக்கு ஒரு வழி இல்லை. மேபி நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் மறுபடியும் வந்து அந்த கேள்வி தான் கேட்க போகிறீங்கன்னு தெரியும். சரியா?
நீங்க கேட்டுக்கங்க, எப்படி வேணா கேட்டுக்கங்க.
சரி சார். ஆமாம்,
பட் ஆனா என்ன, இந்த வயசு என்னன்னு மட்டும் கேட்டுறாதீங்க. எங்களுக்கு கொஞ்சம்
இல்லை நெக்ஸ்ட் டைம் இது வேணும்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், நான் டேரெக்டாக ஜானு படித்த ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க டீச்சர்ஸை வச்சு ஒரு வீடியோ போட்டுறேன், நான் இப்போ ஸ்கூல் படித்த டீச்சர்ஸை வச்சு ஒரு வீடியோ போட்டுறேன். அப்பயே நம்பலன்னா நாங்கள் டேரெக்டாக காலேஜ் படித்த பிரின்சிபல் யாராவது வச்சு நான் வீடியோ போட்டுறேன். ஓகே தானே? டன் தானே? நீ மறுபடியும் வந்து கேட்க மாட்டீங்களா? அது முடியாது, கேட்பீங்கன்னு இருக்கா? சரி ரைட் ஓகே, கேட்டுக்கோங்க.
பார்க்காதவங்க கேட்பாங்க.
ஆமாம் சரி, ஜானு வந்து ஃபுட் ரெடி பண்ண போகணும். டாடா பாய்.
Okay, Tata Jeff.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நானும் சொல்றேன், மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா?
டாடா பாய், சேஃபாக இருங்க. ஓகே.